கை காலை பார்த்து, அண்ணே நீயும் நானும் தான் உழைக்கிறோம், ஆனால் இந்த பாலும் வயிறுன்னு சொல்ல ஆரம்பிச்சது. அதுக்குள்ளே கண்ணு நான் பார்க்குறேன், காது நான் கேட்குறேன், நாக்கு நான் சுவைக்கிறேன்ல என்றனாங்க. ஆமாங்க, நாம் எல்லாரும் உழைக்க இந்த வயிறு மட்டும் சும்மா இருந்து கொண்டு கிடப்பது எல்லாம் உண்டு, சுகத்தை அனுபவிக்கிறது சரியா அப்படின்னு பெரிய டிஸ்கஷன் ஆயிடுச்சுங்க. கடைசியில் நாம் வயிற்றுடன் ஒத்துழைக்கக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க. கையை உணவு எடுக்க மறுத்துச்சு, வாயை மூடிக்கிடுச்சு, நாக்கு அசையலை. 3 நாள் ஆச்சுங்க. வயிற்றுக்குள்ளே உணவே போகலையா. சிறிது நேரத்தில் கை கால் கண் வாய் எல்லாம் அப்படியே சோர்ந்து போச்சுங்க. அப்போ தான் மூக்கு பேச ஆரம்பிச்சிச்சு, ஏன்டா இப்படி பைத்தியக்காரத்தனமாக யோசிக்கிறீங்க? கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் ஒன்றாக இணைந்து அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனி வேலையை கொடுத்துருக்காரு. ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் உயிரோடவே இருக்க முடியும். இதில் நான் தான், என்னால் தான் அப்படின்னு யாரும் பெருமை வராட்டி இடமே இல்லை அப்படின்னு அட்வைஸ் பண்ணிச்சிங்க. தவறை உணர்ந்து எல்லாம் தங்கள் கடமைகளை மீண்டும் சரியாக செய்ய துவங்க சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீதிமொழிகள் 30:32 நீ மேட்டுமையானதினால் பைத்தியமாய் நடந்து துர்ச்சிந்தையுள்ளவனாய் இருந்தால் கையினால் வாயை மூடுன்னு பைபிள் அட்வைஸ் பண்ணுதுங்க. அது உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? பை.